அரசந்தோப்புங்கிற ஒரு கிராமத்துல இருந்த பள்ளிக்கூடத்துல 2 குழந்தைங்க கத்திக்கிட்டே வேகமா காரிடார்ல ஓடி வராங்க. அந்த 2 குழந்தைங்களுக்கு பின்னாடி ஸ்கூல் வாட்ச்மேன் வேலுச்சாமி கையில ஒரு இரும்பு ராடோட பயங்கர கோபத்தோட அவர் கையில இருந்த இரும்பு ராடால அந்த 2 குழந்தைங்களோட தலையில அடிச்சார். வணக்கம். ஜெய் திகில் நேரத்தில் இன்று மூடுன அந்த ஸ்கூலை 20 வருஷம் கழிச்சு திறக்கிறாங்க. திறந்த 2 மாசத்துல ஆதிரை அங்க வந்து ஜாயின் பண்றா. ஜாயின் பண்ண அன்னைக்கு ஸ்கூல் குழந்தைங்க, மற்ற டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு ஜாலியா ஹாஸ்டலுக்கு கிளம்பி போறா. ஹாஸ்டல்ல வார்டன் சாந்தி அக்கா அவளுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. வந்த உடனே, ஆதிரை, நீ வேலை பார்க்குற ஸ்கூல் 4 மணிக்கு விடுது, நீ மேக்சிமம் 4:30 மணிக்குள்ள ஹாஸ்டலுக்கு வந்துரு, அதுக்கு மேல அந்த ஸ்கூல்ல தங்காத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த அக்கா இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே அவ ரூம்குள்ள போறா. அன்னைக்கு காலையில எப்போதும் போல ஆதிரை ஸ்கூலுக்கு கிளம்பி போறா. அன்னைக்கு ஃபுல் டே ஸ்கூல்ல பாடெல்லாம் எடுத்துட்டு அவ கிளம்பும் போது ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு 2 குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு போன்னு சொன்ன உடனே அந்த 2 குழந்தைங்களையும் கூட்டிட்டு போய் கிளாஸ் ரூம்ல பாடம் எடுத்து அந்த குழந்தைங்க கிளம்பின உடனே அவ மறுநாளுக்கான லெசன் பிளானை உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறா. ஆதிரை அந்த லெசன் பிளானை எழுதிட்டு இருக்கும் போது அவளுக்கு பின்னாடி இருந்த பிளாக் போர்ட்ல சாக் பீஸ்ல யாரோ எழுதுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டு ஆதிரை டக்குன்னு திரும்பி பார்த்தா. அந்த போர்டுல நாங்க 2 பேரும் இங்கதான் இருக்கோம் அப்படிங்கிற லைன் எழுதி இருந்தது.
நாங்க இங்கதான் இருக்கோம். நாங்க இங்கதான் இருக்கோம். நாங்க இங்கதான் இருக்கோம்.
கிளாஸ் ரூம்க்கு வெளியில கேட்ட சத்தத்தை கேட்டு ஆதிரை அதை ஃபாலோ பண்ணிட்டே போறா. திடீர்னு அவளுக்கு முன்னாடி ஒரு வயசானவர் வந்து நின்னாரு.
இந்த நேரத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்க? 4 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சதுல வீட்டுக்கு போ.
ஆதிரைக்கு எதுவுமே புரியாம அவளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்பினான். பதட்டமான ஒரு ஃபேஸோட ஆதிரை வரதை பார்த்துட்டு வார்டன் சாந்தி அக்கா, என்னாச்சு ஆதிரை, ஏன் உன் முகம் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஆதிரை இன்னைக்கு ஸ்கூல்ல நடந்த விஷயத்த மொத்தத்தையும் சொன்னான். சொல்லி முடிச்ச உடனே சாந்தி அக்கா, நான் தான் சொன்னேனே 4 மணிக்கு மேல ஸ்கூல்ல இருக்காதுன்னு சொன்னேனே, கேட்டியா நீனு? ஆதிரை உடனே சாந்தி அக்காவை, இந்த மாதிரி மொட்டையா சொல்லாம நீங்க என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி அக்கா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் ஆதிரை, நீ 4 மணிக்கு மேல இருக்காத, அவ்வளவுதான். சாந்தி அக்கா அந்த மாதிரி சொன்ன உடனே ஆதிரை எதுவுமே பேசாம அவளோட ரூமுக்கு போயிட்டா. ரூமுக்கு போன ஆதிரை ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே சாப்பிடறதுக்காக இறங்கி வரா. அவ இறங்கி வரும்போது படிக்கட்டுக்கிட்ட இருந்த அந்த ரூம் கதவு திறந்திருந்தது. திறந்திருந்த அந்த ரூம் கதவை எட்டி பார்த்த ஆதிரைய அந்த பிரம பிடிச்ச பொண்ணு வெறிச்சு பார்த்தா.
ஆதிரையால அந்த இடத்துல இருந்து நகரவே முடியல. கரெக்டா அப்ப சாந்தி அக்கா வந்து, என்ன ஆதிரை ஏன் இங்க நிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே தான் ஆதிரை சுயநினைவுக்கே வரா. சுயநினைவுக்கு வந்த ஆதிரை, யாருக்கா இது அப்படின்னு சாந்தி அக்காவை பார்த்து கேட்கிறா. அதுக்கு சாந்தி அக்கா, இது இப்போ முக்கியம் இல்ல, நீ போய் முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஆதிரைய அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இங்க நடந்த எதுக்குமே ஆன்சர் கிடைக்காத ஆதிரை அதையே யோசிச்சுக்கிட்டே அவ ரூமுக்கு போய் படுத்து தூங்கிடுறா. மறுநாள் காலையில ஆதிரை இன்னொரு ஸ்கூல் டீச்சரோட உள்ள நுழையும் போது வாட்ச்மேனை பாக்குறா. பார்த்த உடனே கூட வந்த டீச்சர் கிட்ட, நம்ம ஸ்கூலுக்கு என்ன 2 வாட்ச்மேன் இருக்காங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்கிறதே பெரிய விஷயம், 2 வாட்ச்மேன் வேறயா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒன்னா உள்ள போறாங்க. அன்னைக்கு ஆதிரை ஃப்ரீ டைம்ல லைப்ரரிக்கு போய் ஸ்கூல் மேகசின்ஸ் எடுத்து படிக்கலான்னு நினைக்கிறா. ஏன்னா ஸ்கூல்ல நடக்கிற நிறைய விஷயங்கள் அவளுக்கு மர்மமாவே இருக்கு. இந்த ஸ்கூல் என்ன, எப்ப ஆரம்பிச்சது அப்படிங்கிற ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு பாக்குறா. அப்படி அவ அந்த ஒரு மேகசின் எடுத்து ஒரு போட்டோவை பாக்குறா. அப்ப பின்னாடியில இருந்து ஒரு குரல்.
ஓய், கண்டுபிடிச்சிட்டியா?
பின்னாடி வந்த குரல் யாருதுன்னு திரும்பி பாக்குறா ஆதிரை. அவளுக்கு பின்னாடி ஹெட்மாஸ்டர் நின்னுட்டு இருந்தாரு. என்ன கண்டுபிடிச்சிட்டேன்னு கேக்குறீங்க சார், புரியலையே அப்படின்னு ஹெட்மாஸ்டர் பார்த்து கேக்குறா. அவர் உடனே, அந்த போட்டோல ஒரு குட்டி பையன் தெரியறானா, அது நான் தான், அதை தான் நீ கண்டுபிடிச்சிட்டியோ அப்படின்னு கேட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆதிரை சிரிச்சுக்கிட்டே, இது நீங்க, பக்கத்துல நிக்கிற இவர் யாரு, அப்புறம் அந்த 2 குழந்தைங்க உங்க தங்கச்சிங்களா அப்படின்னு கேக்குறா. உடனே அவரு, அது நம்ம ஸ்கூல் வாட்ச்மேன் வேலுச்சாமிமா, அந்த 2 குழந்தைங்கள பத்தி வேண்டாமே அப்படின்னு நிறுத்திடுறாரு. ஆதிரை கட்டாயப்படுத்தி கேட்ட உடனே அவர் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த 2 பொண்ணுங்களும் பிறந்த உடனே அவங்க அம்மா செத்து போயிட்டதுனால அவங்க சித்தப்பா வீட்டுலதான் வளர ஆரம்பிச்சாங்க. அவங்க சித்தப்பா இந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டு இந்த குழந்தைங்க எங்களோட படிக்க ஆரம்பிச்சுது. இந்த 2 பொண்ணுங்களும் எப்பவுமே தனியா தான் இருக்கும். அண்ட் அதுங்களோட செயலெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப வித்தியாசமாவே இருக்கும். அதனால நாங்க எல்லாரும் இந்த 2 பொண்ணுங்களையும் ரொம்பவே கேலி பண்ணுவோம். அந்த கேலியும் கிண்டலும் ரொம்ப ஜாஸ்தியாகி அந்த பொண்ணுங்க ஒரு நாள் அழவே ஆரம்பிச்சுது. இப்ப அதை நினைச்சா அப்படி ஏன் பண்ணினோம் அப்படின்னு தோணுது. சொல்லி முடிச்சுட்டு ஹெட்மாஸ்டர் ரூமை விட்டு வெளியில வந்துடுறாரு. ஆதிரை ஆனா அந்த படத்துல இருந்து அவ கண்ணை எடுக்கவே இல்லை. அதையே யோசிச்சுட்டு இருந்த ஆதிரை தலைவலி பயங்கரமாகவே அப்படியே படுத்து தூங்கிடுறா. அவ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது மணி 5:30. மணியை பார்த்த ஆதிரை பயங்கர டென்ஷன் ஆகி அவ பேக் எடுத்துட்டு கிளம்பி வெளியில வரா. அவ கரெக்டா வெளியில வரும்போது போர்டுல எழுதின அந்த லைன் இப்போ அவ காதுல கேக்குது.
நாங்க இங்கதான் இருக்கோம். நாங்க இங்கதான் இருக்கோம்.
கேட்ட குரலை பின்தொடர்ந்து போனா.
அந்த குரல் நின்ன இடம் பிடி ரூம். அந்த ரூம்குள்ள 2 பொண்ணுங்க நின்னுட்டு இருந்தாங்க. அந்த 2 பொண்ணுங்களும் மேகசின்ல பார்த்த அதே பொண்ணுங்க. அந்த 2 பொண்ணுங்களும் ஒரே டைம்ல
நாங்க இங்க தான் இருக்கோம், நாங்க இங்க தான் இருக்கோம், நாங்க இங்க தான் இருக்கோம், நாங்க இங்க தான் இருக்கோம்.
அந்த 2 பொண்ணுங்களும் சொன்னதை கேட்டுட்டு அலறி அடிச்சு ஹாஸ்டலுக்கு கிளம்பி ஓடினா ஆதிரை. அலறி அடிச்சு ஓடி போன ஆதிரை சாந்தி அக்காவை பார்த்து, அக்கா பள்ளிக்கூடத்துல 2 குழந்தைங்க இறந்து போயிருக்கு, அந்த 2 பொண்ணுங்களோட ஆத்மாவும் அங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதுக்கு உடனே சாந்தி அக்கா, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம்னு நீ நினைக்கிற அப்படின்னு ஆதிரை கிட்டேயே திரும்பி கேக்குறாங்க. கேட்ட உடனே ஆதிரை, ஏதாவது மந்திரவாதியை பார்த்து நாம அந்த 2 குழந்தைங்களுக்கும் ஒரு விமோச்சனம் தர முடியுமா அப்படின்னு கேக்குறா. அதை கேட்ட உடனே சாந்தி அக்கா, இரு இரு, என்கிட்டயே ஒரு புக் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன், அதுல ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு உள்ள போறாங்க. புக்கை எடுத்துக்கிட்டு 2 பேரும் ஸ்கூல்ல இருக்கிற பிடி ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போன சாந்தி அக்கா, இங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லையே ஆதிரை, உனக்கு ஏதாவது பிரமையா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த சத்தத்தை கேட்டு 2 பேரும் தரைய அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஆதிரை உடனே ரூம்ல ஓரமா இருந்த அந்த இரும்பு ராடை வச்சு தரைய தோன்றா. தோண்டின இடத்துல 2 மண்டை ஓட பாக்குறா. அதை பார்த்துட்டு சாந்தி அக்காவும் ஆதிரையும் பயந்து போய் நிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் எதிர்பார்க்காத இந்த நேரத்துல பின்னாடி ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. திரும்பி பார்த்தா அதுதான் வேலுச்சாமி. வேலுச்சாமிய பார்த்து ஆதிரை, ஏன் இந்த 2 பொண்ணுங்களையும் நீங்க கொன்னீங்க அப்படின்னு கேக்குறா. அப்ப வேலுச்சாமி அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 2 பொண்ணுங்களும் பிறந்துச்சுங்க. பிறந்த உடனே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. எல்லாரும் நினைச்சாங்க பிரசவத்துல போயிட்டாங்கன்னு. ஆனா அந்த அம்மாவை கடிச்சு தின்னதே இந்த 2 பொண்ணுங்களும் தான். இது எதுவுமே தெரியாத அந்த பொண்ணுங்களோட சித்தப்பா அந்த குழந்தைங்களை தன்னோட வீட்லயே வளர்க்க ஆரம்பிச்சாரு. 6 வயசான உடனே இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாரு. சேர்ந்த அன்னில இருந்தே இந்த 2 பொண்ணுங்களோட நடவடிக்கை ரொம்ப வித்தியாசமாவே இருந்தது. அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த பள்ளிக்கூடத்துல 3 கொலைங்க நடந்தது. அப்படி ஒரு நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வேலுச்சாமி அழ ஆரம்பிச்சாரு.
இதே ஸ்கூலில் தான் என் பொண்ணும் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் எப்பவும் போல தான் அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சேன். அன்னைக்கு ஸ்கூலில் இருக்கிற பாத்ரூம் போனவ ஒரே பித்து பிடிச்ச நிலையில் வெளியில் வந்தா. என்னையும் கடிக்காதீங்க, என்னையும் கடிக்காதீங்கங்கிற ஒரே வாக்கியத்தை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருந்தா. போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு பொண்ணோட கழுத்தை கடிச்சு கொதறிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த கதையெல்லாம் கேட்டு முடிச்ச ஆதிரைக்கு நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ள தோணுச்சு. அப்போ பின்னாடியில இருந்து பயத்தோட மெதுவா திரும்பி பார்த்த ஆதிரையோட கழுத்தை அந்த 2 பொண்ணுங்களும் கடிச்சு கொதறிச்சு.